ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Modi ஆட்சியில் எந்த வளர்ச்சியும் இல்லை என குற்றம் சாட்டி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல் பரப்புரையில் பிரதமர் மோடி நிறைய வாக்குறுதிகளை கொடுத்ததாகவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அதை நிறைவேற்றாமல் மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் அறுதி பெரும்பான்மை இல்லாத நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமராக பொறுப்பேற்றதாகவும் சிறுபான்மை, பட்டியலின மற்றும் விவசாயிகளுக்கு எதிராக வன்முறையையும் அடக்குமுறையையும் ஏவி விட்டதாகவும் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்தி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்க எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பலமுறை கோரிக்கை விடுத்தும் அதை செய்ய பிரதமர் தயாராக இல்லை என்று கூறியிருக்கிறார். மேலும் பிரதமர் மோடி ஆட்சியில் கோடீஸ்வரர்கள் மேலும் கோடீஸ்வரர்களாகி நாட்டின் வளங்களை சூறையாடி சொத்துக்களை குவித்து வருவதாகவும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நான்காவது இடத்தில் இருந்த கௌதம் அதானி தற்போது முதல் இடத்தை பிடித்துள்ளதாகவும் சென்ற ஆண்டை விட அதானியின் சொத்து மதிப்பு தொன்னூற்றி ஐந்து சதவீதம் உயர்ந்து ஐந்து ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடிக்கு மேல் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியிருந்தார். கோடீஸ்வரர்களை உருவாக்கும் நாடாக இந்தியா மாறி வருகிறது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக இருந்த கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை தற்போது முன்னூற்று முப்பத்தி நான்காக உயர்ந்து இந்த கோடீஸ்வரர்களின் மொத்த சொத்து மதிப்பு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் கோடியாக உயர்ந்திருப்பதாகவும் அது இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐம்பது சதவீதம் என்றும் கூறியிருந்தார். மோடி ஆட்சி என்பது அப்பட்டமான மக்கள் விரோத ஆட்சி என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டு உரிய பாடத்தை உரிய நேரத்தில் நிச்சயம் வழங்குவார்கள் என்றும் அந்த அறிக்கையில் கூறியிருக்கிறார்.